بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, தொழுகையில் உள்ளட்சத்தோடு இருப்பது, ஹுஷு ஹுதுவோடு தொழுவது, இது இறை விசுவாசிகளுடைய அம்சமாகும். தொழுகையில் அலட்சியமாக பொடுபோக்காக இருப்பது முனாஃபிகீன்களுடைய ஒரு தன்மையாகும். எனவே அந்த அடிப்படையில் உள்ளட்சத்தோடு தொழுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஆம், நிச்சயமாக இது சாதாரண விஷயம் அல்ல, சுலபமான காரியம் அல்ல. அதற்கு பெரும் முயற்சியை எடுத்தாக வேண்டும். எப்படியெல்லாம் ஹுஷு ஹுதுவை கொண்டு வரலாம் என்பதை குறித்து சில வழிமுறைகளை நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்கிற அந்த சிந்தனை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். தொழுகைக்கு முன்னால் முன் சுன்னத்துகள், துவா செய்வது போன்ற விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அதே போல வீணான காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையில் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த வீணான காரியங்களின் சிந்தனைகள் தொழுகையில் வராமல் இருக்க. அதேபோல் தொழுகையில் என்ன படிக்கின்றோமோ ஓதுகிறோமோ அந்த விஷயங்களை புரிந்து அந்த பொருளை உள்வாங்கி அந்த துவாக்களை, அதுக்காறுகளை, சூறாக்களை படிக்க வேண்டும் என்று சில வழிமுறைகளை பார்த்தோம். அதேபோல்தான் எந்த தொழுகை தொழுதாலும் வாழ்க்கையின் இறுதி தொழுகையாக இது இருக்கலாமே, இருக்கக்கூடுமே என்கிற அந்த சிந்தனையோடு விடை பெறுபவர், உலகத்தை விட்டு விடை பெறுபவர் தொழுவது போல் தொழுவது. அதே போல்தான் அன்பார்வர்களே, உள்ளட்சம் கொண்டு வருவதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய இன்னொரு விஷயம்தான், தனிமையிலே சில நஃபிலான தொழுகைகளை யாரும் பார்க்காத விதத்திலே தனிமையிலே முழுக்க முழுக்க அல்லாஹ் மட்டுமே என்னை பார்த்தால் போதும், அல்லாஹுடைய பொருத்தத்தை நான் பெற வேண்டும் என்கிற இந்த எண்ணத்தோடு தனிமையில், குறிப்பாக தஹஜ்ஜுத் உடைய நேரத்திலே இரவு தொழுகை யாரும் பார்க்காத விதத்தில் தனியாக தொழுவதை நாம் கடைபிடிக்க வேண்டும். தொழுதால் அந்த நேரத்தில் இன்னார் பார்க்கிறார், இன்னார் பார்க்கிறார் என்கிற சிந்தனைகளோ, அல்லது உலக லாபத்தை அடைய வேண்டும் என்கிற சிந்தனைகளோ அதெல்லாம் இருக்காது. மாறாக அல்லாஹ்வுக்காக யாரும் பார்க்காத விதத்தில் தொழ வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தோடு நாம் தனிமை நிற்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் ஹுஷு ஹுது அதில் நிச்சயமாக இருக்கும். இரவு தொழுகை தொழக்கூடியவர்களுக்கு அது தெரியும். மற்ற தொழுகையிலும் இரவு தொழுகையிலும் உள்ள வித்தியாசம், இரவு தொழுகையில் கவனம் தொழுகையில் இருக்கும் பெரும்பாலும். எனவே அப்படி குறிப்பாக இரவு தொழுகை தனிமையிலே என்னுடைய ரப்பு பார்த்தால் போதும் என்கிற அந்த சிந்தனையோடு தொழுவதை கடைபிடித்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த பயிற்சியானது நமக்கு மற்ற தொழுகையிலும் பயனளிக்கும். எனவே இப்படி நஃபிலான தொழுகைகளை, குறிப்பாக இரவு தொழுகையை தஹஜுத் நேரத்திலே தனிமையில் தொழுவதை நாம் கடைபிடிக்க முயற்சிக்க வேண்டும். அதேபோல்தான் அன்பானவர்களே, தொழுகையில் ஹுஷு இல்லாமல் வஸ்வசாக்கள், தேவையில்லாத சிந்தனைகள் அதிகமாகிவிட்டால் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேட வேண்டும். ஷைத்தானை விட்டு, விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு. உஸ்மான் பின் அபில் ஆஸ் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று சொன்னேன், அல்லாஹ்வின் தூதரே, நான் தொழும் பொழுது என்னுடைய தொழுகைக்கும் என்னுடைய ஹிராத்துக்கும் எனக்கும் மத்தியிலே ஷைத்தான் வந்து விடுகிறான், வஸ்வசா போடுகிறான், என்ன செய்வது? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அது ஹின்சப் என்கிற ஒரு ஷைத்தானுடைய வேலைதான். எனவே இப்படி வஸ்வசாக்களை நீங்கள் உணர்ந்தால் அல்லாஹ்விடம் அந்த ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடுங்கள். அதேபோல் 3 முறை இடது பக்கம் துப்புங்கள். உஸ்மான் பின் அபில் ஆஸ் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அடுத்து ரசூல் சொன்னதை நான் கடைபிடிக்க தொடங்கினேன், அந்த வஸ்வசா எல்லாம் சென்று விட்டது என்று குறிப்பிடுகிறார். எனவே அதிகமாக வஸ்வசாக்கள் வந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வனஃப்ஹிஹி வனஃப்ஸிஹி என்று 3 முறை சொல்லிவிட்டு, அல்லது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இந்த வார்த்தைகள் தான் நமக்கு தெரியும் என்று சொன்னால் அவ்வளவு சொன்னாலும் போதுமானது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று 3 முறை சொல்லி அல்லது ஒரு முறை சொல்லி இடது பக்கம் 3 முறை துப்ப வேண்டும். துப்ப வேண்டும் என்று சொன்னால் து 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 என்று செய்வது, ஃபு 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 என்று ஊதாமல் து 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 என்று 3 முறை இடது பக்கமாக துப்புவது. இதை செய்தால் அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அந்த வஸ்வசாக்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கிவிடும். எனவே இந்த வழிகளை எல்லாம் கடைபிடித்து இயன்றவரை உள்ளட்சத்தோடு கவனமாக தொழுகையை நாம் நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.